நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். முதலில் தலைப்புச் செய்திகள். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அரசாங்க வீட்டை வழங்கிக் கொண்டிருக்க முடியாது. விற்பனைக்கு தயாராக இருந்த தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. அம்பலாந்தோட்டையில் மூவர் வெட்டி படுகொலை. சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளை பார்வையிட விசேட சந்தர்ப்பம். வெளிநாட்டு பெண் ஒருவரின் உயிரிழப்பு விஷவாயு காரணம் என சந்தேகம். காற்றாலை கோபுரம் இடிந்து விழுந்ததில் வீடுகளுக்கு சேதம். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 10 பேர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதற்காக மஹிந்த ராஜபக்சவை தோளில் சுமந்து கொண்டிருக்க முடியாது. கௌரவம் என்பதொன்று இருக்குமாயின் மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேற வேண்டும் என இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் நாகரிகமான முறையில் அரச இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் இன்றும் அரச இல்லங்களில்தான் உள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதற்காக அவரை தோளில் சுமந்து கொண்டு திரிய முடியாது. அவருக்கு 3 பிள்ளைகள் உள்ளார்கள். தமது பெற்றோரை பிள்ளைகள்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்சவை பார்த்துக் கொள்வதற்கு அவரது 3 பிள்ளைகளுக்கும் முடியாவிடின் அவருக்கும் அவரது பாரியாருக்கும் வீடு வழங்கலாம். ஆனால் அவரது 3 பிள்ளைகளையும் அரசாங்கத்தால் பராமரிக்க முடியாது என்றார். விற்பனைக்கு தயாராக இருந்த 101 தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்படை மற்றும் போலீசார் இணைந்து கடந்த 1ஆம் தேதி கந்தளாய் பகுதியில் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கந்தளாய் மீனவ கிராமம் பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அம்பலாந்தோட்டை மாமடலை பகுதியில் கடந்த 2ஆம் தேதி பிற்பகல் இடம்பெற்ற மோதலில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 6 பேர் கொண்ட குழு வீடொன்றிற்கு சென்று அங்கிருந்த 3 பேரை வெட்டி கொன்றதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஏனைய இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரு குழுக்களிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி உறவினர்களை பார்வையிட சிறை கைதிகளுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த தினத்தில் கைதிகளின் உறவினர்கள் கொண்டுவரும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை ஒவ்வொரு கைதிக்கும் போதுமான அளவில் வழங்கவும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டுதலை பின்பற்றி கைதிகளை பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுவதாக சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார்.
கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த வெளிநாட்டு பெண் ஒருவர் திடீரென சுகவீனமுற்று மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். விஷவாயுவை சுவாசித்ததே மரணத்திற்கான காரணம் என தற்பொழுது சந்தேகிக்கப்படுகிறது. கொள்ளுப்பட்டி முகாந்திரம் வீதியில் அமைந்துள்ள விடுதியொன்றில் 30 வயதுடைய ஜெர்மன் நாட்டு ஆணொருவரும் 27 வயதுடைய ஜெர்மன் நாட்டு பெண் ஒருவரும் மற்றும் 24 வயதுடைய இங்கிலாந்து நாட்டு பெண் ஒருவரும் தங்கியிருந்தனர். அதற்கமைய குறித்த மூவருக்கும் கடந்த 1ஆம் தேதி திடீரென வாந்தி, தலைச்சுற்றல் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டதை அடுத்து ஜெர்மன் நாட்டு தம்பதியினர் கடந்த 1ஆம் தேதி கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை குறித்த இங்கிலாந்து பெண்ணின் உடல்நிலை மோசமடைந்ததால் ஆம்புலன்ஸ் மூலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தற்பொழுது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஜெர்மன் நாட்டு தம்பதியினரும் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளதோடு அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி குறித்த வெளிநாட்டு பிரஜைகள் மூவரும் தங்கியிருந்த அறையில் 3 தினங்களுக்கு முன்னதாக மூட்டை பூச்சிகளை கொல்ல பயன்படுத்தப்படும் பொஸ்பைன் என்ற வாயுவை பயன்படுத்தி புகைப்பிடிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த பெண் விஷவாயுவால் உயிரிழந்திருப்பாரா என்பது தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கந்தகுளியை பிரதேசத்தில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் 3 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த விபத்து கடந்த 2ஆம் தேதி பிற்பகல் இடம்பெற்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான காற்றாலை கோபுரத்தின் ஒரு பகுதி திடீரென தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் கோபுரம் இடிந்து விழுந்த நேரத்தில் வீடுகளில் எவரும் இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அவ்விடத்தில் குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான 5 காற்றாலை கோபுரங்கள் இருப்பதாகவும் அவற்றில் ஒன்றினது ஒரு பகுதி இவ்வாறு இடிந்து விழுந்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு மன்னார் கடற்பரப்பில் கைதான மீனவர்களை இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமிற்கு அழைத்துச் சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தகவல்களை தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இலங்கை கடற்படையின் தொடர் அட்டூழியத்தால் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேதனை அடைந்துள்ளதாகவும் ராமேஸ்வரம் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.